ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் கொள்குறி வகை வினாக்கள் பார்க்கலாம். பாருங்கள், அதில் ஆறாவது கொஷின் என்ன கொடுத்துருக்குறாங்க? மூணு less than is equal to P less than is equal to ஆறு என்னும் அசமன்பாட்டின் தீர்வுகள். இங்கே பி என்பது ஒரு இயல் எண்ணுன்னு சொல்லி இயல் எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. லெஸ் தென் is ஈக்குவல் டுன்னு சொல்லியிருக்கிறதுனால மூணு கூட சேர்க்கணும். அதே மாதிரி less than is equal to ஆறு சொல்லியிருக்கிறதுனால மூணுலேருந்து ஆறு வரையும் இயல் எண்கள் சொல்லியிருக்கிறதுனால அப்போ மூணுலேருந்து ஆறு வரையும் என்னென்ன நம்பர் வரும்? மூணு, நாலு, அஞ்சு மற்றும் ஆறு, இந்த நாலு நம்பருமே வரும். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆறாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள். அஞ்சு எக்ஸ் கூட்டல் அஞ்சு less than is equal to பதினஞ்சு என்னும் அசமன்பாட்டின் இயல் எண் முழு இயல் எண் தீர்வுகள்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இந்த அசமன்பாட்டை நம்ம தீர்க்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், அஞ்சு எக்ஸ் கூட்டல் அஞ்சு less than is equal to பதினஞ்சு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே கூட்டல் அஞ்சு இருக்குதுங்களா? அப்போ ரெண்டு சைட்லையும் கழிச்சிடுங்க அஞ்சால். அப்போது இருபுறத்திலும் இருபுறத்திலும் ஐந்தை கழிக்க. அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், அஞ்சு எக்ஸ் கூட்டல் அஞ்சு கழித்தல் அஞ்சு less than is equal to பதினஞ்சு கழித்தல் அஞ்சு. அப்போது கூட்டல் அஞ்சுக்கு கழித்தல் அஞ்சு கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? அஞ்சு x less than is equal to பதினஞ்சில் அஞ்சு போச்சுன்னா எவ்வளோ? பத்து. அப்போ பாருங்க, இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அதனால இங்கே அஞ்சு இருக்கிறதுனால அஞ்சால் வகுத்திடுங்க. அப்போது இருபுறத்திலும் இரு புறத்திலும் ஐந்தால் வகுக்க. அப்போது அஞ்சால் வகுத்திங்கன்னா பாருங்கள், அஞ்சு எக்ஸ் பை அஞ்சு less than is equal to பத்து பை அஞ்சு. அப்போது இந்த ஓர் அஞ்சு அஞ்சுக்கு கேன்சல் ஆகும், ஓர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்துன்னு வரும். இப்போது x less than is equal to ரெண்டு. இப்போ பாருங்கள், இயல் எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இயல் எண்ணா ஒன்று ரெண்டில் ஸ்டார்ட் ஆகும். அப்போது இங்கே லெஸ் தென் டூ கொடுத்துருக்கறதுனால லெஸ் தென்னா இது ரெண்டு கூட சேர்த்துக்கணும். அப்போது இயல் எண்ணா ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் ரெண்டுன்னு வரும். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? எப்படி வருதுன்னு நம்ம இது போட்டு காமிக்கிறோம். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு புரியறதுக்காக. அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒரு பேனாவின் விலை ரூபாய் எட்டு ஆகும். மேலும் ஒரு பெட்டியானது பத்து பேனாக்களை உள்ளடக்கியது. ஸ்வேதாவின் ரூபாய் ஐநூறு மட்டுமே உள்ளது எனில் அவனால் அதிகபட்சமாக எத்தனை பெட்டிகளை வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு பேனாவின் விலை எட்டு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பெட்டியில் பத்து பேனாக்கள் இருந்துச்சுன்னா அப்போ ஒரு பெட்டியின் விலை பார்த்தீங்கன்னா பத்தாலே இது எட்டு பெருக்கிட்டிங்கன்னா அப்போது உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். பாருங்கள், ஒரு பேனாவின் விலை is equal to ரூபாய் எட்டு. அப்போது ஒரு பெட்டியின் விலை பார்த்திங்கன்னா ஒரு பெட்டியில் எவ்வளோ இருக்கும்? பத்து இருக்கும். அது எட்டு ரூபான்னு. அப்போ எவ்வளோ வருது? ரூபாய் எண்பது ரூபா. அப்போ ஒரு பெட்டியின் விலை பார்த்திங்கன்னா ரூபாய் எண்பது. அப்போது ஸ்வேதா வாங்கக்கூடிய பெட்டிகளின் எண்ணிக்கை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது வாங்கக்கூடிய பெட்டிகளின் பெட்டிகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை வந்து நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அதுதான் கண்டுபிடிக்கணும், அதனால எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போது எவ்வளோ ஒரு பெட்டியோட விலை எண்பது எக்ஸ், எவ்வளோ பெட்டின்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் அவங்க எவ்வளோ காசு இருக்குது அவங்கக்கிட்ட ஐநூறுரூபா. அப்போது இதுக்கு ஆசமன்பாடு இதுதான். அப்போ பாருங்கள், இந்த இடத்துல எக்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அதனால ரெண்டு சைடும் வந்து நம்ம எண்பதால் வகுத்திடலாம். அப்போது எண்பது எக்ஸ் பை எண்பது less than is equal to ஐநூறு பை எண்பது. அப்போ பாருங்கள், ஒரு எண்பதுக்கு எண்பது கேன்சல் ஆகிடும், ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? X less than is equal to ஐம்பது பை எட்டு. அப்போது ஐம்பதை நீங்கள் எட்டால் வகுத்திங்கன்னா பாருங்கள், ஆறு எட்டு நாற்பத்தெட்டுக்கு ஏ மீதி எவ்வளோ வரும்? ரெண்டு. அப்போது இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே ஜீரோ சேர்த்துக்கோங்க. அப்போது ரெண்டு எட்டு பதினாறு, மீதி நாலு. அப்போது இங்கே பூஜ்ஜியம் மறுபடியும் சேர்த்துனிங்கன்னா ஐ எட்டு நாற்பதுன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது? X less than is equal to ஆறு புள்ளி இருபத்தஞ்சு. அப்போது இது முழு எண்ணாக நீங்கள் போட்டிங்கன்னா ஆறுன்னு வரும். அப்போ முழு எண்ணாக இது ஆறுன்னு வச்சுக்கலாம். அப்போது இயல் எண் இயல் எண்ணு தான் வரும். அப்போது இதுக்கு பெட்டிகள் பார்த்திங்கன்னா எக்ஸ் வந்து இயல் எண் ஆதலால் எக்ஸ் is equal to ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறு வழியும் தான் சொல்லியிருக்காங்க. ஆ ஆறே கால் இருக்குது. அப்போது நம்ம முழு எண்ணை ஆறுன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆறு. மூணாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டான ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எட்டாவதுக்கு ஆன்சர். இது உங்களுக்கு புரியறதுக்காக நான் போட்டிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது கொள்குறி வகை வினாக்களில் வந்து சரியான வினா நாலில் எது கரெக்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால இது உங்களுக்கு எப்படி வருது இந்த ஆன்சர்னால், இந்த மாதிரி கணக்கு போட்டிங்கன்னா இது கரெக்டாக வரும். எப்படி வருதுன்னு உங்களுக்கு புரியறதுக்காக நான் போட்டு காமிக்கிறேன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? பின்வரும் படத்தில் உள்ள எண்கோடு எந்த அசமன்பாட்டினை குறிக்கிறதுன்னு கேட்டுக்கிறாங்க. எது கோடு கொடுத்துக்கிறாங்க? எண் கோடு. அப்போ பாருங்கள், நாலு ரெண்டு வழியும் இருக்குது. அப்போது நாலுலேருந்து ரெண்டு வழியும் கொடுத்துக்குறாங்க. அப்போது கழித்தல் நாலு லெஸ் தென் is equal டுன்னு வரும். அப்போ கழித்தல் நாலு லெஸ் தென் இங்கே இருக்குதுங்களா, அதுக்கப்புறம் எக்ஸ் நடுவில் வரும். மறுபடியும் ரெண்டு கூட சேர்ந்துனா less than is equal to ரெண்டுன்னு வரும். அப்போ இங்கே எல்லாத்துலேயும் பூஜ்ஜியம் கொடுத்துக்கிறாங்க. அப்போது வேணும்னா இது தப்பாக கொடுத்துக்கிறாங்க, அவங்க ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டாக வரும். இங்கே ரெண்டுன்னு மாற்றிக்கோங்க, எல்லாத்துக்குமே ரெண்டுன்னு மாற்றிக்கோங்க. அப்படி நீங்கள் மாற்றலைன்னா இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்போது இது நாலுமே அவங்க புக்கில் குத்துக்கிறது தப்பு. ஏன்னா இங்கே பூஜ்ஜியம்னு குத்துக்கிறாங்க, அது ரெண்டாக இருந்துச்சுன்னா தான் கரெக்டு. அப்படி ரெண்டாக கொடுக்காதனால இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் நாலு less than is equal to x less than is equal to ரெண்டுன்னு வரும். இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? அப்படி இல்லைன்னா இங்கே எல்லாத்துலேயும் ரெண்டுன்னு மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி ரெண்டுன்னு மாற்றுனீங்கன்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டாக ஆன்சராக வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதில் கொள்குறி வினாக்கள் இருந்தது. நாலு கொஷினுமே நம்ம முடிச்சிட்டோம்.